அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நாம் ஜோதிட ரீதியான ஒரு கருத்தை நாம் இப்பொழுது பார்ப்போம். குளிகை காலம் என்று சொல்லக்கூடிய அந்த நேரம் மிகவும் புனிதமான நேரம். குளிகை என்று சொல்லக்கூடிய நேரம் மிகவும் புனிதமானது. ஏனென்றால் அட்சய பாத்திரம் மாதிரி அந்த நேரம். நாம் என்ன செய்கிறோமோ அந்த செயல் திரும்ப அது மாதிரியான செயல், அது மாதிரியான செயல்னு நம்ம இதில் எடுக்கணும். அந்த செயல்னு எடுப்பதை விட இப்போ நீங்கள் ஒரு வீடு வாங்குறிய, அந்த குளிகை நேரத்தில் ஒரு வீடு வாங்குறீங்கன்னா அதே மாதிரி இன்னொரு வீடு வாங்கலாம் என்பதை நம்ம எடுத்துக்கிறலாம். இதே மாதிரி இப்போ நம்ம ஒரு நல்ல விஷயமா சுப நிகழ்வுகளை நாம் செய்கிறோம்னா அதே மாதிரி சுப நிகழ்வுகள் நமது வீட்டில் மற்றவர்களுக்கும் நடக்கலாம். அந்த சுப நிகழ்வுகளெல்லாம் நாம் கலந்துக்கிற வாய்ப்பு அதே மாதிரி தொடர்ச்சியாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும் என்பதுதான் இந்த குளிகை நேரம். அப்போ இதில் கடன் வாங்கக்கூடாது, தொடர்ந்து கடன் வாங்க வைக்கும். அப்புறம் நம்ம கெடுதலான ஒரு கெட்ட விஷயங்களை, அந்த இறந்தவர்களுடைய சடங்கு சம்பிரதாயங்களை செய்வதெல்லாம் குளிகையில் செய்யக்கூடாது. ஏன்னா நமக்கு அது பிடிக்காத விஷயம்ல. அப்போ அந்த குளிகை நேரத்தில் இறந்தவர்கள் சம்பந்தமான சடங்கு சம்பிரதாய விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா அது திரும்ப அதே மாதிரியான சம்பவத்தில் நாமளை கலந்துக்க வைக்கும், அது மாதிரி ஏற்படுத்தும். அப்போ நாம் திருமணம் செய்யலாமா? ஒரு சிலர் திருமணமே செய்யாதியே, அதே மாதிரி திருமணத்துகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். ரெண்டாம் திருமணம் மூணாம் திருமணம்னு சொல்கிறாங்க. அது அல்ல, நமது வீட்டில் இன்னொரு அதே மாதிரி இன்னொரு திருமணம், மற்ற சொந்த பந்தங்களில் ஒரு மங்கள விசேஷங்களை அடுத்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால குளிகை காலம்னு சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் நாம் எதை செய்யக்கூடாதுன்னா, நமக்கு பிடிக்காத மீண்டும் மீண்டும் நமக்கு அந்த மாதிரியான நிகழ்வுகள் நம்ம வாழ்க்கையில நம்ம சொந்த பந்தங்களுக்கு நடக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிற விஷயங்களை எல்லாம் செய்யாதீங்க. இந்த சந்தோஷமான மகிழ்ச்சியான நல்ல செயல்களை எல்லாம் செய்யலாம். அதற்காக ஒரு விழிப்புணர்வு ஒரு பதிவாகவே இந்த பதிவை பதிகிறேன். இப்போ நம்ம எல்லாருக்கும் மற்றவங்களுக்கு ஒரு அஸ்ட்ராலஜி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் அந்த குளிகை நேரம் என்னன்னு. அதை எல்லாருக்கும் தெரிகிறதுக்காக நான் அந்த நேரத்தை சொல்கிறேன். ஞாயிற்றுக்கிழமையில சாயந்தரம் மாலை 3 to 4:30 குளிகை காலம். 3 மணிலேருந்து 4:30 மணி ஞாயிற்றுக்கிழமை. திங்கக்கிழமை 1:30 மணிலேருந்து 3 மணி வரை. திங்கக்கிழமை மதியத்தில் 1:30 மணிலேருந்து 3 மணி வரை குளிகை நேரம். செவ்வாய்க்கிழமை 12லேருந்து 1:30, செவ்வாய்க்கிழமை 12 மணிலேருந்து 1:30 மணி வரை. புதன்கிழமை 10:30 மணிலேருந்து 12 மணி வரை, 10:30லேருந்து 12. வியாழக்கிழமை 9 மணியிலிருந்து 10:30 மணி வரைக்கும் காலையில் 9 மணியிலிருந்து 10:30 மணி. வெள்ளிக்கிழமை 7:30 மணியிலிருந்து 9 மணி.
சனிக்கிழமை 6 மணியிலிருந்து 7:30 மணி. இதுதான் அந்த குளிகை நேரம். இது அப்படியே ரொட்டீனாக மாறி மாறி வரும். இந்த குளிகை நேரத்தை வந்து இறந்தவர்களுக்கு கண்டிப்பாக பார்ப்பாங்க. ஏனென்றால் அந்த நேரத்தில் அது திரும்ப நமக்கு நடந்துடக்கூடாது, நம்ம சொந்த பந்தங்களுக்கும் அந்த மாதிரி நடந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த இதை குளிகையை கண்டிப்பாக பார்ப்பாங்க. மற்றபடி நல்ல விஷயங்கள், நகை வாங்குவது, நகை செய்வது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த குளிகை நேரத்தில் நல்லா ஆரம்பிக்கலாம். நன்றி நன்றி நண்பர்களே, வணக்கம்.